பேட் கேர்ள் இவங்க வந்து வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Varsha bharath அப்படின்றவங்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து கலவையான விமர்சனங்கள் வருது. இதை நம்ம
எனக்கு தெரியாது, ஃப்ளாப் தான் மேம். ஏன்னா இந்த கம்யூனிட்டியை தாக்குறது அதெல்லாம் வந்து இன்னுமா அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் மேம். Varsha bharathுக்கு பிராமின்ஸை பிடிக்கல, அவ்வளவுதான். மோகன்ஜிக்கு Varsha bharath இருக்கிற ஜாதியை பிடிக்கல, அவ்வளவுதான். என்னன்னா நீங்க எடுக்கிறது உங்க ஆங்கிள் நீங்க எடுக்கிறீங்க, பட் ஆனால் there are people are hurting because of your intentions. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதை நீங்க புரியாம நான் இப்படிதான் பண்ணணும்னா நீங்க பண்ணுங்க. அதுக்கான அதுக்கான என்ன சொல்றது ரெப்பர்கஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். வெற்றிமாறன் எடுத்துக்கிட்டு அடிச்சு, வெற்றிமாறன் தான் படத்தோட ப்ரொடியூசர். அவரும் அவங்க அவங்க ஏற்கனவே அவங்க குரூப்பே அதுதான். நமக்கு நமக்கு நல்லாவே தெரியும். ஊர்ல எவனையா ஒருத்தனை ஏதாவது டார்ச்சர் பண்ணி எவனையா ஒருத்தனை ஏதாவது அப்பா சொல்லி அதை வச்சு வளர்ந்தவங்க எல்லாரும்.
அந்த வரிசையில வெளிவந்த இன்னொரு படம் காந்தி கண்ணாடி. இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்க. இது எந்த மாதிரியான?
பாலா தான் அடுத்த சிவகார்த்திகேயன், அடுத்த சிவகார்த்திகேயன் பாலா தான். இவர்கிட்ட ஒரு அன்பை பெற்று மக்களுடைய நன்மதிப்பை பெற்று ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா ஒரு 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 புரட்சிகரமான ஒரு ஒரு மனிதரா வந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் பாலா. ஒரு பாலா பண்றவங்களாம் இன்னும் நிறைய ஃபேன் கிளப்ஸ் வைக்கணும், நிறைய மன்றம் வைங்க, மன்றம் வச்சு அவரெல்லாம் இன்னும் நல்லா தூக்கி விடணும்னு நான் ஒரு பாலா வந்து ரியல் லைஃப்ல எப்படி இருக்காரோ படத்துல அப்படியே இருக்கு. நம்ம படம் போய் உட்காந்து பார்க்கும் பொழுது ஆஹ் நம்ம பாலாடா அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு இது ஒரு இம்பாக்ட் கொடுக்குற ஒரு படமா இருக்கு. நல்ல கதை, ரொம்ப சீம்லெஸ்ஸா எடுத்திருக்காங்க.
YouTamil Entertainment நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமா ஒரு நான்கு படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மதராசி, பேட் கேர்ள், அப்புறம் காஞ்சூரி, இன்னொன்று வந்து காந்தி கண்ணாடி. இப்போ அந்த வரிசையில வந்து இன்னைக்கு வந்த படம் இன்னொரு படம் பேட் கேர்ள். இவங்க வந்து வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Varsha bharath அப்படின்றவங்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து கலவையான விமர்சனங்கள் வருது. இதை நம்ம
எனக்கு தெரியாது, ஃப்ளாப் தான் மேம். ஏன்னா சி அவங்க இப்போ Varsha bharathனுடைய அவங்களுடைய என்ன சொல்றது முதல் படம், அஃப்கோர்ஸ் டெபியூ. நம்ம அவங்கள வந்து என்ன சொல்றது டவுன் கிரேட் பண்ண வேணாம், அவங்கள வந்து டிமோட்டிவேட் பண்ண வேணான்றதுலாம் ஒரு ஆங்கிள். I feel for அதெல்லாம் இருக்கட்டும், அதிலலாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு ஒரு உமனை வந்து she has done a lot. அந்த படத்தில் உள்ள அந்த இன்டென்ஸும், அந்த படத்தில் உள்ள அவர் அவங்க சொன்ன அந்த கதையும், அந்த கதைக்கு பின்னால் இருக்க உண்மைகளும், அந்த கதை அன்ஃபோல்ட் ஆகிற விதமும் எல்லாமே புதுசாக இருந்தது. அவங்க அதை எடுத்துக்கிட்டது எல்லாமே ஓகே தான் மேம். பட் ஆனால் ஒரு இந்த கம்யூனிட்டியை தாக்குறது அதெல்லாம் வந்து இன்னுமா அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் மேம் இருந்துச்சு. இப்போ என்னன்னா
கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த விஷயங்கள் நடக்குதுல்ல சார்?
நடக்குதுனாலும் நீங்கள் இப்போ தப்பு எத்தனையோ இடத்துல நடக்குது மேம். இப்போ ஒரு கம்யூனிட்டியில் மட்டுமா நடக்குது, இன்னொரு கம்யூனிட்டியில் நடக்கலையா? இப்போ மோகன்ஜிட்ட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு, அவர் ஒரு கம்யூனிட்டி சாடுறாரு, கரெக்டுங்களா? பாரஞ்சித் ஒரு கம்யூ கம்யூனிட்டி சாடுறாரு. நீங்க உங்களை எனக்கு பிடிக்கலன்னா நான் உங்க மேல எடுக்கிற டேக்கு தான் மேம் இன்னைக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா நீங்க எடுப்பீங்க, இவ்வளவுதான். இதுல என்ன பெருசா ஒரு கம்யூனிட்டியில இப்ப தப்பு நடக்குது, அதை நான் வந்து உண்மையை தானே உடைக்கிறேன் அப்படின்னா உங்க கம்யூனிட்டியில
இப்போ அந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்ட்டு சுட்டி காட்டுறது தானே படமா எடுக்கிறாங்க நிறைய.
தப்பு நான் என்ன சொல்றேன், தப்பா சொல்லலை மேம். இப்போ இப்போ வர்ஷா பரத்துக்கு பிராமின்ஸை பிடிக்கல, அவ்வளவுதான். மோகன்ஜிக்கு வர்ஷா பரத் இருக்கிற ஜாதியை பிடிக்கல, அவ்வளவுதான். எனக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா நான் அந்த மாதிரி தான் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இது சிம்பிள் ஒரு சில்லியான விஷயம் மேம். இப்போ என்னன்னா நான் எனக்கு பிடிச்சது அப்படின்னா நான் ஒரு விஷயத்தை குளோரிஃபை பண்ண போறேன் அப்படின்னா நல்லா இருக்கும், சினிமா நல்லா இருக்கும், இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். நான் பிடிக்காத ஒன்றை காமிச்சு அதனால ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு கிளர்ச்சியை உருவாக்கி நான் அதனால ஒரு பாரஞ்சித் மாதிரியோ அப்படின்னா ஒரு என்ன சொல்றது ஒரு மோகன்ஜி மாதிரியோ பிடிக்காத பேச போறேன். இன்னொருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், நான் அதை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்க போறேன்.
இல்ல சார், இதை எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பொண்ணு ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்றாங்க அப்படின்னா அது அவ்வளவு பெரிய விஷயங்கள்.
ஆனா அதுதான், அது வந்து கண்டிப்பா மேம். அதுல
அவங்களுடைய கான்செப்ட் அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும்ல.
அப்படிலாம் கிடையாது மேம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சுதா கொங்கரா இருக்காங்க ரைட்டா, ஒன்றும் இல்லை, அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது திராவிட ஒரு ஒரு பிம்பம், திராவிட சாயல் இருக்கிற மாதிரி தான் அந்த சூர்யாவுடைய படத்தை எடுத்தாங்க, சரிங்களா?
ம்.
ஒரு பெரிய பேக்லாஷ் ஆச்சு. என்ன சொல்றேன்னா அந்த படத்தினுடைய ஒரிஜினல், அது ஒரு கைண்ட் ஆஃப் பயோகிராஃபி தான். ஸோ பயோகிராஃபிங்கும் பொழுது அந்த படத்தினுடைய ஒரிஜினல் ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா பிராமின்ஸ், ரைட்டுங்களா? அந்த ப படத்தினுடைய ஒரிஜினல் ஹீரோவும் ஹீரோயின்ஸும் பிராமின்ஸ். பட் ஆனால் இவர் இவங்க வந்து அது ப்ராப்பராக ஏதோ ஒரு இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஒரு திராவிட சித்தாந்தம் பொருந்திய அப்படி இல்லைன்னா வந்து அந்த பிராமினிக்கல் ஐடியாஸ் பிடிக்காத ஒரு நடிகராக சூர்யாவை காமிச்சு கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு ஒரு ஒரு பேராகவும் அவங்களும் வந்து என்ன சொல்றது, அதாவது சமயம் சார்ந்த கருத்துக்கள் எதுவும் இல்லாமல் அந்த அலைன்மெண்ட்டே இல்லாமல் ஒரு மாதிரி எடுத்து வச்சாங்க. அப்பவும் பேக் ஃபயர் ஆச்சு. விஷயம் என்னன்னா, நீங்க விமன், நீங்க you done a lot, உண்மையிலே வந்து எல்லாராலையும் முடியாத ஒரு விஷயத்த நீங்க பண்றீங்க வைக்கிறீங்க அப்படின்றத வந்து மனசார ஏற்றுக்கிறோம், உங்களை வாழ்த்துறோம். பட் ஆனால் நீங்க இருக்கிற விஷயங்களை நீங்க எடுத்து பேசும் பொழுது அதுல ஹர்ட் ஆகுறது ஒரு குரூப் இருக்குன்றதை நீங்க கன்சிடர் பண்ணியே ஆகணுன்ற ஒரு ரெக்வஸ்ட்டை தான் வைக்கிறோம். நீங்க எப்படி இப்படி எடுக்கலாம் அப்படின்னு உங்களை நாங்கள் இப்போ அடிக்க போறது இல்லை, உங்களை நாங்கள் ஒன்றும் தப்பாக சொல்லலை. என்னன்னா நீங்க எடுக்கிறது உங்க ஆங்கிள் நீங்க எடுக்கிறீங்க, பட் ஆனால் there are people are hurting because of your intentions. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதை நீங்க புரியாம நான் இப்படி தான் பண்ணணும்னா நீங்க பண்ணுங்க, அதுக்கான அதுக்கான என்ன சொல்றது ரெப்பர்கஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். மக்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை திருப்பி பண்ணிடுவாங்க. நீங்க அதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சுதா கொங்கரா வந்து இவ்வளவு தூரம் இப்போ நீங்க ஒரு வெற்றி பெற்ற ஒரு டைரக்டரா இருக்காங்க அப்படின்னா ஓகே, இப்போ அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க? அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க? இவங்க ஒருத்தர் தான் இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இவங்க எந்த மாதிரியான ஒரு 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 இம்பாக்டை செட் பண்றாங்க, எந்த மாதிரியான இவங்களோட வழித்தோன்றல்களுக்கு இவங்களை பார்த்து வர்றவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு முன்னுதாரணமா இருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். இவங்க இந்த ஆங்கிள் போறாங்கன்னு வைங்களேன், எல்லாரும் இந்த ஆங்கிள் பிடிச்சி போனாங்க அப்படின்னா எல்லாருடைய வெற்றியும் கேரண்டி பண்ண முடியாது. இவங்களுக்கு வெற்றி ஏதோ கேரண்டி ஆயிருச்சு கடவுள் புண்ணியத்துல. இப்ப பாருங்க, Varsha bharath கிட்டத்தட்ட அதே டேக் தான். இப்ப என்னாச்சு படம்? நீங்க படம் டீசருக்கே என்ன அடி விழுந்து தெரியுமா? பதினாறு வயசுல இருக்கவங்கள குடிக்க வைக்கிறியே, என்ன நீ டீசர் எடுக்கிற அப்படின்னாங்க. இதை பாரஞ்சித்தை எடுத்துக்கிட்டு அடிச்சதும், வெற்றிமாறன் எடுத்துக்கிட்டு அடிச்சதும், வெற்றிமாறன் தான் படத்தோட ப்ரொடியூசர். அவரும் அவங்க அவங்க ஏற்கனவே அவங்க குரூப்பே அதுதான். நமக்கு நமக்கு நல்லாவே தெரியும், ஊர்ல எவனையா ஒருத்தனை ஏதாவது டார்ச்சர் பண்ணி எவனையா ஒருத்தனை ஏதாவது தப்பா சொல்லி அதை வச்சு வளர்ந்தவங்க எல்லாரும். அப்படிங்கும் பொழுது
இப்ப அவரோட இயக்கத்துல வந்த லென்ஸா இருக்கட்டும், காக்கா முட்டையா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள் கொடி ஒரு ஹிட்டான படங்கள் தானே.
அவருடைய ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் வந்து படம் ஹிட் தான். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கொடி அந்த மாதிரி ஏதாவது தாக்கத்தை கொடுத்தானா கொடுக்கல, ரைட்டுங்களா? இப்போ காக்கா முட்டை ஒரிஜினல், அதுல யாரையாவது தாக்குச்சானா இல்லை. இந்த மாதிரி தாக்குற மாதிரியான படங்கள் தானே வேண்டான்றோம். அதுதானே வந்து இங்கே பிரச்சனை பண்ணுது. ஸோ இப்போ விஷயம் என்னன்னா, அவருடைய ப்ரொடக்ஷன் வேறு. நீங்க அவருடைய இயக்கத்தை நான் சொல்றேன். அவருடைய இயக்கத்துல வந்து எப்படிங்க ஒன்றும் இல்லை, கம்ப்ளீட்டாக விசாரணை படம் பார்த்தீங்க அப்படின்னா அது என்னாச்சு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் ஆல்மோஸ்ட் வந்து சைலேந்திரபாபு ஐபிஎஸ்ஸே ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. கம்ப்ளீட்டாக தப்பாக காட்டுறாங்க, இப்படிலாம் கிடையவே கிடையாது, இப்படிலாம் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் ரொம்ப அதாவது மிகைப்படுத்தி காட்டினாங்க அப்படின்னாங்க. ஸோ ஒரு ஐபிஎஸ் அவர் ஒரு போலீஸ்னோட என்டையர் ஃப்ரெட்டர்னிட்டியே வந்து அவர் கஷ்டப்படுத்துற மாதிரி காயப்படுத்துற மாதிரி நீ படத்தை படம் எடுத்து நீ யாரை சந்தோஷப்படுத்த போற? சரி, மக்களுக்கு இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற ரைட்டு, இதை தவிர இன்ஃபர்மேஷனே மக்கள்கிட்ட கொடுக்க முடியாதா? போலீஸ் அவரே உட்காந்து ஒரு சில இடத்துல கருப்பா இருக்க திருடுனா நீ எப்படி காமிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாப்புல. என்ன இதுல ஒரு கலைஞர் டிவியில் ஏதோ ஒரு டிரெக்டர்ஸ் இது மாதிரி ஏதோ நடந்துகிட்டு இருக்கும், நாளை இயக்குனரோ இதில் ஒன்றில் உட்காந்துட்டு கருப்பா இருக்கவன் பூரா எப்படி திருடு நீ காட்டுற, வெள்ளையா இருக்கவன் திருட மாட்டானா அப்படின்னு. என் போலீஸ்காரன் பூரா அப்படிதான் இருப்பானா? நான் அவங்ககிட்ட கேட்குறேன், நான் இப்போ உங்க நல்ல போலீஸ்காரனே இல்லையா? எத்தனை இடத்துல கீழே விழுந்து கிடக்கிற குரங்குக்கு போய் தண்ணி கொடுக்குறாங்க, நாயை காப்பாத்துறாங்க, குழந்தைங்க கீழே விழுது பணத்தை எடுத்து கொண்டு போய் வீட்டில் கொடுக்குறப்ப அவனெல்லாம் நீ எப்போ காட்ட போற? நீ நீ என்ன மாதிரி கருப்பா இருக்கவன் திருட மாட்டான் அப்படின்னா நீ இப்போ போலீஸ்காரன் பூரா தப்புன்னு காட்டு, அது என்ன டேக் அது? ஸோ உங்களோட டேக்கை அடுத்தவனை கஷ்டப்படுத்து காயப்படுத்துனா அதுக்கான ரெப்பர்கஷன்ஸ் உங்களுக்கு வரும். படம் பார்க்க மாட்டான் இவன். இப்போ பேட் கேர்ளோட ரிவ்யூ கிட்டத்தட்ட அப்படி தான். இப்போ Varsha bharathக்கு நம்ம பாவம் நினைச்சாலுமே படத்தை இவனும் பார்க்க போக மாட்டான்ல, அப்புறம் என்ன பண்ண முடியும்? நீங்க பதினாறு வயசு பொண்ணு குடிக்குது அப்படின்னு காட்ட படம் ஃபுல்லா ஒன்றும் இல்லை மேம், சி யூஏ தான் கொடுத்துருக்காங்க படத்துக்கு. பதினாறு வயசு பொண்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா படத்துக்கு யூஏ வந்ததுன்னா அது என்ன கதை? நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு கெட்ட வார்த்தை இருக்கான் படத்துல. எப்படி நீ ஒரிஜினாலிட்டி எடுக்க போறோம், எதை எடுக்க போறோம்னு கம்ப்ளீட்டா நெகட்டிவ் ஆஸ்பெக்டை மட்டுமே திங்க் பண்ணி படம் எடுத்துக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி நீங்க படம் போகும்?
கண்டிப்பா சார். இப்ப இந்தியால நம்ம நினைக்கக்கூடிய கருத்தை படமா வெளி கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைரக்டர் வந்து சொல்றாங்க. என்ன காரணம்? எதனால இந்தியால நம்ம நினைக்கக்கூடிய கருத்தை வந்து வெளியில கொண்டு வர முடியல, ஆனா ஃபாரின்ல அப்படி இல்ல?
இல்லை தோற்ற இல்லை மேம், தோற்ற டிரெக்டர்ஸ் தான் மேம் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் மூவிஸும் இருக்கு. இங்கே நீங்கள் எதை எடுத்துக்கோங்க எல்லாமே இருக்கு மேம். எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸும் உள்ள வந்துருச்சு இப்போலாம். எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸ்னா கம்ப்ளீட்டாக கில்லுலாம் ஒரு படம் இருக்கு மேம் ஹிந்தியில்.
அவ்வளோ வயலன்ஸ்லாம் நம்ம வாழ்க்கையிலே பார்த்துருக்க மாட்டோம். ஈவன் இன்னும் இங்கிலீஷ் ஃபிலிம்ஸ் அஃப்கோர்ஸ் ஒன்று ரெண்டு இருக்குது, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இங்கிலீஷ் படமே ஒன்று ரெண்டு தான் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷில் நான் அது லைக் ஹாலிவுட் ஃபிலிம்ஸே ஒன்று ரெண்டு தான் இருக்குது. நீங்கள் இன்னும் வேறு வேறு கேட்டகரிஸ்லாம் போனீங்கன்னா, இன்னும் இன்னும் யூரோப்பியன் கல்ட்டுலாம் போனீங்கன்னா, அப்படி இல்லைன்னா நீங்கள் கொரியன் சீரிஸு, கொரியனில் த்ரில்லர் சீரிஸ் எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இவ்வளோ ஒரு ஒரு டாம் ஒரு வயலண்ட்டான ஒரு இது இருந்ததே இல்லை. அவ்வளோ ஒரு வயலன்ஸ் இருக்குது படத்தில். அப்படிலாம் இன்றைக்கி வந்துருச்சு. நியூடிட்டி எவ்வளவோ இருக்குது. இப்படி எதையுமே எடுக்க முடியாமல் இங்கே இல்லை, எல்லாம் எடுக்க முடியுது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓடிடியில் கொண்டு வந்துடலாம், இல்லைன்னா யூடியூப்ல கொண்டு வந்துக்கலாம். எல்லாத்துக்குமே இருக்குது. சும்மா தோற்று போனவங்க அப்படிலாம் கஷ்டப்படுறவங்க அவங்க படத்தை தள்ள முடியாது.
ஆனா அது பல எதிர்ப்புகளை தாண்டி தானே சார் அந்த படத்தை வந்து ஆ
It is வருது மேம். இப் அது எல்லா எல்லா ஊர்லேயுமே அப்படிதான் மேம். எல்லா ஊர்லேயுமே வந்து அந்தந்த ஊருக்குன்னு அந்தந்த நார்ம்ஸ் இருக்குது, அந்தந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் மீட் பண்ணல அப்படின்னா அது எதிர்ப்புகளுக்கு உள்ளாகும், அவ்வளோதான். நீங்கள் அதை மீறி இப்போ இந்தியா வந்து ஒரு இந்து நாடு, ரைட்டுங்களா? It is republic கண்ட்ரின்றது வந்து நம்ம அக்செப்டட் ஃபேக்ட். நம்ம சாவரன் கண்ட்ரி அப்படின்னா நீங்கள் செக்யூலர் கண்ட்ரி அப்படின்றதெல்லாம் நம்ம பேசுகிறோம், ரைட்டுங்களா? ஒரு ஜனநாயக நாடு, இங்கே பல ம மதங்களுக்கும். ஆனால் நீங்கள் இந்துக்கள் மட்டுமே அதிகமாக இருக்கிற எனக்கு எனக்கு தெரியும் நேபாளுக்கு அடுத்து உலகத்திலே பெரிய நாடு அப்படின்னா இந்தியா. நேபாளம் ஒரு சின்ன நாடு, பட் இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டில் வந்து ஒரு முஸ்லீம் படத்துக்கு நம்ம எவ்வளோ போராட்டம் பண்ணோம். கமலஹாசன் ஏறக்குறைய ஊரை விட்டு போறேன்னு சொன்னார் இல்லையா? ஸோ இங்கே இந்த கண்ட்ரிக்குன்னு ஒரு சில நார்ம்ஸ் இருக்குது. அந்த நார்ம்ஸ் படி நீங்கள் படம் எடுத்து தான் ஆகணும். அதை கூட உங்களால் பண்ண முடியல, எனக்கு தெரிஞ்சதான் நான் எடுப்பேன் அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு முரண்டுத்தனம். அதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, அடமெண்ட்டாக இருக்கிறது. அதுக்காகலாம் நம்ம அவருக்கு வந்து பாவம் பார்த்து அவருடைய படத்தை வர வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. இங்கே என்ன நூற்றி அறுபது கோடி பேர் இருக்கான், இதில் அவர் ஒரு படம் தான் வந்து பிரச்சனையா அப்படின்னா நம்ம அவருக்காக we need to give you know give our heart அப்படின்னா அவருக்காக நம்ம ரொம்ப சிம்பத்தைஸ் பண்ணணும்லாம் அதெல்லாம் முடியாது. இங்கே லட்சம் பேர் இருக்கான் டேரக்டர், நீ இல்லைன்னா இன்னொருத்தன், எனக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட்டோ நீ அதை கொடு ஃபர்ஸ்ட், நீ உனக்குள்ள தூக்கிட்டு வராத அப்படின்றது. Film makers okay, film making, what is is art of film making, I need my freedom, I need my you know அது இது சும்மா அதெல்லாம் உட்காந்துட்டு இவங்க மைக்கை வச்சுட்டு பாட்காஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீ யாரை வேணா எடுத்துக்கோங்க, நான் சொல்றது அனுராக் கஷ்யப் நீங்க எடுத்துக்கோங்க, இல்லை நீங்கள் அதுக்கு மேலே யார் வெற்றிமாறன் எடுத்துக்கோங்க, நீங்கள் அதுக்கு மேலே எவனை எந்த டேரக்டர் வேணாலும் அவங்க சும்மா அவங்க டேக்க சொல்லிட்டு தான் இருப்பானுங்க. அவனோட ரெக்குவயர்மெண்ட் எனக்கு இப்படி எனக்கான ஃப்ரீடம் எனக்கு கொடுங்க, என்னை நீங்கள் ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, எனக்கு என்ன தேவைன்றது நீங்கள் பா நீ ஆளு தம்பி, இது என் ஊரு, என் ஊருக்குன்னு என் மக்களுக்குன்னு எனக்குன்னு ஒரு தேவை இருக்குது. இங்கே ரூல்ஸ் are தேர், இங்கே there are you know இங்கே மல்டிபிள் ஃபேசட்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நீ உன் இஷ்டத்துக்கு படம் எடுப்ப, நீ கேட்குற, நீ அழுகிறதுக்காண்டிலாம் உன் படத்தை நான் இறக்கணும், நீ செலவு பண்ணுறதுனால உன் படத்தை இறக்கணும்னா முடியாது. நான் ஏன் நான் சொல்ற ரூல்ஸ் படி நீ படத்தை எடு, அது போதும். உன்கிட்ட நான் அதை தான் எதிர்பார்க்குறோன்றது நம்ம தெளிவாக அவங்களுக்கு அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
அந்த வரிசையில வெளிவந்த இன்னொரு படம் காந்தி கண்ணாடி. இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்க. இது எந்த மாதிரியான?
பாலா தான் அடுத்த சிவகார்த்திகேயன், அடுத்த சிவகார்த்திகேயன் பாலா தான். ஏன்னா ஒரு சிவகார்த்திகேயன் கூட இவ்வளவு மக்களுடைய அன்பை பெற்றாருன்னா இல்லை, மக்கள் வந்து அவரை விரும்புனாங்க. அஃப்கோர்ஸ் சிவகார்த்திகேயனை மக்கள் வந்து அவரை ஒரு மாதிரி அவர்கிட்ட இருக்கிற சாமில் அட்ராக்ட் ஆனாங்க, அவர்கிட்ட இருக்கிற அந்த காமெடி சென்ஸில் அட்ராக்ட் ஆனாங்க, டான்ஸில் அட்ராக்ட் ஆனாங்க, எல்லாத்துலையும் இவர்கிட்ட ஒரு அன்பை பெற்று மக்களுடைய நன்மதிப்பை பெற்று ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா ஒரு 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 புரட்சிகரமான ஒரு ஒரு மனிதராக வந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் பாலா. ஒரு ஒரு நல்ல, எனக்கு தெரிய அண்ணன் லாரன்ஸ் அவர் நான் புரட்சி வல்லன்னு சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காரு. இளவல் புரட்சி இளவல்னு சொல்லலாம்னு வைங்களேன். ஸோ எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ஒரு மக்களுக்கு கொடுக்கணும். அதாவது நம்ம வந்து ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம்னா எண்பதாயிரம் ரூபாய் அள்ளி வெளியில விடணுன்றதா எல்லாவனுக்கும் எல்லாவனுக்கும் இல்லை, யாருக்குமே வராதுன்னு நான் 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 நினைக்கிறேன் மேம்.
இல்ல, சிவகார்த்திகேயன் அடுத்தது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. சிவகார்த்திகேயன் அந்த அளவு இருந்திருக்காரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இந்த இடத்துல இருக்கு.
இல்லை என்ன சொல்றேன், அதுதான் சொல்றேன். இப்போ இவர் சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ஒரு மக்களுடைய ஆ ஆசையும் மக்களுடைய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, மக்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் பூர்த்தி பண்ணிட்டு இருக்காரு in terms of what is expected out of him in films படத்துல. பட் ஆனால் இவர் சொசைட்டிலே மக்களுடைய அன்பு நன்மதிப்பு ஒரு ட்ரஸ்ட் எல்லாம் வாங்கிட்டு இருக்காரு. இது ஈவன் சிவகார்த்திகேயன் கூட பண்ணாத ஒரு விஷயம், லாரன்ஸ் அவர்கள் மட்டுமே பண்ண ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். தமிழ் சினிமாவில் லாரன்ஸ் அவர்கள் அளவுக்கு கொட்டி கொடுத்த ஆளே கிடையாது மேம். அது யாருக்குமே அது அது எப்படி கொண்டு போய் சேர்க்கனே தெரியல மேம். அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு மேம். அந்த ஃபேன் பேஸ் ரொம்ப சைலண்டாக இருக்காங்க அவங்க. இப்போ இப்போ நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பண்ணா என் அளவுக்கு அவங்க வயலண்டாக இருந்தாங்கன்னா இன்னைக்கு அவரை நம்ம எப்படி கொண்டாடுவோம் தெரியுமா? அதாவது லாரன்ஸை அப்படி ஒரு இடத்துல லாரன்ஸ் இருக்காரு. அவருக்கு அடுத்தது இவர் தான் மேம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கும் பாலாவுக்குன்னு ஃபேன் கிளப் வச்சுட்டு ஃபேன் கிளப் பேனர்லாம் நீங்க அங்கங்க பாக்குறேன், சந்தோஷமா இருக்கு. ஏன்னு வைங்களேன், எனக்கு தெரியும் நான் ஒரு ஃபேன் கிளப் லெவல்லேருந்து வந்திருக்கேன்றதுனால ஒரு நடிகனுக்கு ஃபேன் கிளப் எவ்வளோ ஒரு பெரிய பேஸை போட்டு கொடுக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ பாலா பண்ணுறவங்களாம் இன்னும் நிறைய ஃபேன் கிளப்ஸ் வைக்கணும், நிறைய மன்றம் வைங்க, மன்றம் வச்சு அவரெல்லாம் இன்னும் நல்லா தூக்கி விடணும்னு நான் ஒரு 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 ஆஸ் அ ஒரு ஒரு வெட்டரனே வைங்க, வெட்டரனா சொல்கிறேன்னு வைங்களேன். என்னன்னா இந்த படம் காந்தி கண்ணாடி எடுத்துக்கோங்க, படம் வந்து ஒரு நல்ல அவ அவர் பாலா ரியல் லைஃப்ல எப்படியோ பாலாஜி சக்திவேல்லாம் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காரு. நிறைய படம் அவர் அவர் இப்போ எடுத்து நடிக்கிற ரோல்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த படத்தில் ஒரு டாப் நாச்சாக பண்ணியிருக்காரு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாலா வந்து ரியல் லைஃப்ல எப்படி இருக்காரோ படத்தில் அப்படியே இருக்காரு. நம்ம படம் போய் உட்காந்து பார்க்கும் பொழுது ஆஹா நம்ம பாலாடா அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு இது ஒரு இம்பாக்ட் கொடுக்குற ஒரு படமா இருக்கு. நல்ல கதை, ரொம்ப சீம்லெஸ்ஸாக எடுத்திருக்காங்க படத்தை, அனுபவிச்சு எடுத்திருக்காங்க படத்துல நடி. அதாவது எப்படின்னா நம்ம ஓவரா நமக்கு தோன்றதை ஃபுல்லாக எழுதி கஷ்டப்பட்டு சீனை மாற்றி அங்கே இங்கெல்லாம் மாற்றி ஸ்க்ரீன் பிளே எழுதி உட்காந்து அங்கே மூணாறுல நான் ரூம் போட்டு எழுதுனேன், ம மணாலியில் ரூம் போட்டு எழுதுனேன், அது இதெல்லாம் இல்லாமல் மனசுல தோன்ற நல்ல விஷயங்களை பூரா எழுதி அதை ஈஸியாக மக்களுக்கு டெலிவரி பண்ணி ரொம்ப
எந்த மாதிரியான கருத்தை முன் வச்சிருக்காங்க?
அதான் அன்பை நீ அதாவது அன்பை விதைங்க, அன்பை பரப்புங்க, காதல் லவ் பண்ணுங்க, காதல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஆனது உங்கள் வயசுக்கு அப்படின்றத ஒரு ஒரு பேசிக் ஒரு ராம்காம் படம், அவ்வளோதான். அது பாலாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பாலாவை பார்க்கறக்கே அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் பாலாவுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பழைய அவருடைய அவர் ரொம்ப ரொம்ப லீனாக ஒரு மாதிரி இருப்பார். இன்னும் நம்ம பாடி ஷேமிங் பண்ணல, என்ன சொல்றேன்னா அவர் லீனா இது ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச். அவர் அவரை பார்க்கறக்கே நல்லா இருக்கு. அவர் பேசு டைலாக் டெலிவரிலாம் இருக்கு அவருக்கு. ஸோ ஒரு ஒரு பொட்டன்ஷியலான கேண்டிடேட்டு. எனக்கு தெரிய அந்த மூணு படத்தில் சிவகார்த்திகேயனை பார்த்த மாதிரி இருந்தது மேம். மூணு படம் இல்லை, அதுக்கு அடுத்து வந்த ஒரு சில படங்கள்ல மெரினா படத்தில் சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறம் அந்த அந்த மாதிரியான மனங்கொத்தி பறவை அப்போ பார்க்குற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிய இவரை ஒரு ஒரு மன்றங்கள் வச்சு வளர்த்து விடணும், மக்கள் போய் இவரை சப்போர்ட் பண்ணணும். இந்த படம் என்ன சொல்றது, சலிக்காம இருந்தது மேம். பார்த்துட்டு அழகா வெளியில வர்ற ஒரு ஒரு டியர் டூ ஆக்டர் படத்தை நம்ம எப்படி உட்காந்து பார்த்துட்டு வருவோமோ, ஒரு வைபவ், ஒரு ஜெய் அப்படின்ற அந்த ஒரு அந்த கேட்டகரியில் உள்ள படங்களை சரி பார்த்துட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்துட்டு வரலாம்.
கண்டிப்பா சார். இன்று வெளியான கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு படங்கள் பத்தி பல்வேறு விவரங்களை தொகுத்து எங்களுக்காக வழங்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி.